பாத்தூத்தி முப்பது படி ஏறி இன்னும் பாதிக்கு பாதி இருக்குன்னு நினைக்கிறேன் நாற்பதாவது படிதான் ஸ்டாப் பண்ணாங்க அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா நிக்குது உனக்கு பாத்தியா யோசிச்சு பார்த்து சாப்பிடுது பிடிக்கல போல இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட அறநூறு படிக்க தெரியட்டோம் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு படி பாக்கி இருக்குது போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதுமாரி கல் அடுக்கி வச்சிருக்காங்க எதனாலும் தெரியல தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க பார்த்தீங்கன்னா வரும்போதே ஒரு விநாயகர் கோயில் இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாடுக்கு இங்கே ஒரு வேண்டுதல் நடக்குது போடுங்க நாலு மணிக்கு வந்தீங்களா મારે <laughs> વી <laughs> ஆயிரத்தி முன்னூத்தி இருபது இருநூறு படி வந்துட்டோம் வந்தாச்சு நிறைய பேர் பாத்தீங்கன்னா மாட்டை வணங்குறதுக்காக நிக்கிறாங்க ಹಾಂ ನೈನು ಡೇಲ್ ಬರ್ತಿಬಿಟ್ಟು ಯಾರು ನೋಡಿ ಅವನು ಯಾ ಪ್ರಕ್ರಿಯೆ ಕರೋಡು ಪೈಯ್ಯ ಅಂತ ಪೈಯ್ಯಾ ಬಟ್ ರೈಟ್ ನಮ್ಮ ಹೋಯ್ ಬಂಗ ಇಲ್ಲ ட்ரைனிங் மார்டு பார்த்தீங்கன்னா அப்படியே போகுது மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஜில்லுன்னு ஒரு காற்று நிறைய பார்த்தா டீவில் அனுக்கிறாங்க